இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா 110 இது மிஷின். இதுல வந்து பின்னாடி வந்து 110 இருக்குங்க. இதுல கொடுத்துடணும். நம்ம இது கொடுக்குறது 210 220 இதுல வந்து நம்ம பிளாக் பண்ணி வச்சாச்சு. கம்பல்சரி இதுல கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்க இந்த டியூப் இதுல செட் பண்ணி இதுல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதுல இருந்து மாஸ்க் இது வரல வந்து நம்ம செட்டப் அப்படியே இருக்கு. இதுக்கு மேல இருக்கிறத வந்து இந்த மாஸ்க் வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டும் தனித்தனியா அவங்க வாங்கி சொல்லிடலாம். ஏன்னா இது முகத்துல வச்சுட்டு மறுபடியும் அதை யூஸ் பண்ண இந்த செட்டப் மட்டும் வாங்கிக்கலாம். அவங்க அவங்கள வாங்கி சொல்லிங்க. ஒரு வந்து முடிஞ்சோடனே இதுல பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த டியூப் இதுல போட்டு இந்த இங்க கொடுத்துட்டு இது இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிடுவோம். சுவிட்ச் ஆன் பண்ணா மிஷின் ஆன் ஆயிடும். ஆன் ஆகி ஓடிட்டு இப்போ டாக்டர் வந்து என்ன நம்ம கொடுத்துட்டாங்க, ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க அந்த இதுலயே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு வச்சுக்க வேண்டியது. இது 10 லிட்டர் கெப்பாசிட்டி. இது இது வந்து ஆப்ரேஷன் தேட்டர்லயே வச்சு யூஸ் பண்றது. அதனால நான் 2 பாயிண்ட் தான் மேக்ஸிமம் சொல்லுவாங்க. அதுக்கு மேலனா ஒரு பாயிண்ட் சேர்த்து வச்சுக்கணும். டாக்டர் சொல்றது மட்டும் அதை கவனமா கேட்டு அது மாதிரி பண்ணிடணும். அடுத்தது இது ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா உடனே ட்ரிப் ஆயிடும். இந்த பட்டன் அழுத்தினாதான் அடுத்தது ஆன் ஆகும். இது எல்லோ லைட் எரிஞ்சாவே போதும். இதே இந்த கிரீன் லைட் எரிஞ்சுக்கிறது கிடையாது. கிரீன் லைட் எரிஞ்சாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த பேஷண்ட் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, இது ரொம்ப பவரானது. நம்ம வீடு இருக்கிற ஸ்டெப்லைசரோட இது ரொம்ப இதா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தருமே அது கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அந்த ஜம்பர் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஈபி வீடு கம்பத்துல இருந்து வருதுங்களா, அதை பிரிச்சு அடிக்க சொல்லிருங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா கம்பல்சரி பிரிச்சு அடிக்க சொல்லிருங்க. இது திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் வரதுனால இதை அவர்கள் சொல்றோம். பிரிச்சு அடிச்சுட்டு இது ட்ரிப் ஆனதுக்கப்புறம் இதை அழுத்திட்டு போட சொல்லிருங்க. இது வந்து மேக்சிமம் நாம 3 மாதத்துக்கு கொடுக்குறோம். 3 பேஷண்ட்டை பொறுத்து எக்ஸ்ட்ரா கேட்கறாங்கன்னா கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் திரும்ப வாங்கிக்க வேண்டியது, மறுபடியும் வாங்கிக்கலாம். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோட்டு கொடுத்துறோம். அதுல அட்ரஸ் ஃபோன் நம்பர் தான் எழுதி வாங்கிட்டு நம்ம திரும்ப வாங்கிட்டு அடுத்த பேஷண்ட்டுக்கு நீங்களே கொடுத்துருங்க. உங்க வீட்லயே வச்சுருந்தா இது 10 ரூபா கூட நம்ம எதுவும் வசூல் பண்ண வேண்டாம். மக்கள் 10,000 ரூபாய்க்கு வரலுமே வாடகை கொடுக்குறாங்க மாசம். நாம எதுவுமே வசூல் பண்ண வேண்டாம். இந்த இதெல்லாம் போச்சுன்னா ஒரு சப்போஸ் நம்ம வசதி இருக்கு, நம்ம ரூபாய்க்கு இருக்குன்னா இதையும் ஃப்ரீயா வாங்கி கொடுத்துருங்க ஒவ்வொரு பேஷண்ட். அது 300 ரூபாய் வருது, நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இல்லை முடியாதுன்னா அவங்கள வாங்கி சொல்லிடலாம். இதுதான் உங்களுக்கு நம்ம நீங்களே வச்சுக்கலாம். எத்தனை வருஷம்னாலும் நீங்களே வச்சுக்கலாம்.
ஆனா இது வந்து நுரையீரல் கம்ப்ளீட் வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது.
டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க ஆக்சிஜன் வீட்டுல வச்சு கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்றவங்களுக்கு
திடீர்னு அது மாதிரி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட 300 மிஷின் இருக்கு, வரல 500 என்கொயரி வந்துச்சுங்க. அது நம்ம நிறைய செலெக்ஷன் பண்ணி தான் கொடுக்குறோம். நிறைய பேர் டாக்டர் சொல்லாமையே கேட்கறாங்க. அது மாதிரி
இப்போ நம்ம அந்த மாதிரி டவுட்டா இருக்கும் பட்சத்துல நம்ம வந்து டிஸ்சார்ஜ் சம்மரியில வந்து டாக்டர் மென்ஷன் பண்ணிருப்பாங்க, இவ்வளவு நாளைக்கு வந்து ஆக்சிஜன் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி. வெளியில எடுத்தா உங்களுக்கு காஸ்ட்லியா இருக்குங்க. அதனால இந்த மெஷின் அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கும்.
ஏற்கனவே நம்ம இந்த ஆண்டாள் கொரோனா டைம்ல வந்து ஒரு 70 மிஷின் கொடுத்தங்க. அது எல்லாமே ஜிஹெச் கொடுத்தோம். ஜிஹெச்
நான்
அது வந்து என்னன்னா இப்ப ஜிஹெச் கொடுத்து வீட்டுக்கு வேணா யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனாலதான் இந்த மெத்தடை மாற்றி நம்ம இது இப்படி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பண்ணோம். இந்த சர்வீஸ் நம்ம டீம் எல்லாருமே நல்லா இருந்தா உங்க வீட்டுக்கு கொடுத்தே பண்ணி கொடுத்து நாங்க ஏற்பாடு பண்ணோம்னு வச்சுக்கோங்க. நிர்வாகிகள்லாம் கொடுத்து அங்க இருக்கிற பேஷண்ட் வாங்கி கொடுத்து மறுபடியும் வாங்கி மறுபடியும் அந்த பேஷண்ட் மாதிரி பண்ணிட்டு இது எப்படி ஒர்க் பண்ணுங்கிற தகவல் கொடுத்து.
முதல்ல ஆண்டாள பக்தர்கள் பேரவைக்கு நம்ம சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளோட கொடுத்தா இது வந்து பயன்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கொடுத்துருக்காங்க. இந்த சேவா இன்டர்நேஷனல் மூலமா இந்த பணிகளை அவங்க தொடர்ந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆக்சிஜன்ங்கிறது கொரோனா காலத்துல எவ்வளவு நல்லா ஆக்சிஜன் சிலிண்டர் தூக்கிட்டு நடந்தவங்களாம் உண்டு. ஆஸ்பத்திரிக்கே சிலிண்டர் கிடைக்காம அதுக்கெல்லாம் 1000 ரெக்கமெண்டேஷன் இப்படிலாம் நடந்த காலமெல்லாம் உண்டு. இன்னைக்கு வந்து வீட்லயே அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் தயாரிச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை இன்னைக்கு அவருக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம பல்வேறு சேவைகளை செஞ்சுட்டு போகிறதையும் இது வந்து கிடைக்க சொன்னாங்க. ஆனா இதை வந்து நம்ம வந்து சரியா பயன்படுத்துறதா அவங்களுக்கு நம்ம தெரிவிக்க நன்றி. சும்மா வார்த்தைகள்ல நம்பி சொல்றது போதாது. எந்த அளவுக்கு இது பயன்படுதுங்கிறத இதை எடுத்துட்டு போறவங்க ஒரு மாசம் கொடுத்துப்போ இல்லை 3 மாசம் கொடுத்துப்போ அந்த புக்கில் போன என்ட்ரியை ஒரு போட்டோ எடுத்து இந்த மெஷின் இத்தனை பேருக்கு நம்ம பயன்படுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் அவங்களுக்கு போச்சுன்னு சொன்னா, அதை அவங்க வந்து சேவா இன்டர்நேஷனலுக்கு அனுப்பிச்சாங்கன்னு சொன்னா ஒரு அக்கௌண்டபிளா இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆமா, நம்ம கொடுத்த மெஷின் வந்து இவ்வளவு பயன்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறப்ப அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதனால நம்ம நிர்வாகிகள் இதை எடுத்துட்டு போறவங்க ஒரு 3 மாசத்துக்கு ஒன்றுக்காவது ரிப்போர்ட், மாசம் மாசம் இல்லைனாலும் ஒரு 3 மாசத்துக்கு ஒன்று போய் எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க, மாச கடைசியில கூட போடலாம் அப்படின்னு பார்க்கணும். உண்மையான ரிப்போர்ட் கொடுக்கணும் அவங்களுக்கு. சும்மா நம்ம மிஷினை வாங்குறதோட நம்ம வந்து நம்மகிட்ட வந்தா அதை பயன்படும் ஒரு நம்பிக்கையோட கொடுக்குறாங்க. நம்ம வந்து அந்த அக்கௌண்ட் தான் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கணும்ல அன்போட கேட்டுக்கொண்டேன். மீண்டும் நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.